Hello friends, welcome to my channel. தினமும் குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது பெரிய யோசனையாகவே இருக்குங்க. அப்படி செஞ்சு கொடுக்கறது அவங்களுக்கு பிடிச்சதாகவும் இருக்கணும், அவங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டும் வரணும். வாங்க, அந்த மாதிரியான விதவிதமான சுவையான அஞ்சு வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் சிம்பிளாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வறுப்பட்டு வரணும். தோல் உறிஞ்சு வறுப்பட்டு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்டே இந்த வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், வேர்க்கடலையோட தோலெல்லாம் உறிஞ்சு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இது ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு ஒரு முக்கால் திட்டம் லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததாக இது கூட காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து முக்கால் திட்டம் வறுப்பட்டதுக்கு அப்புறமே அடுத்த செலவு பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் எல்லாம் வறுப்பட்டு வரும்போதும் உளுந்து ஃபைனல் ஸ்டேஜில் நல்லா வறுப்பட்டு வந்துடும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் சீரகம் லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். சீரகமும் நல்லா வறுப்பட்ட மணம் வரும்போது இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி பேன் நல்லா சூடாக இருக்கும், அதனால பார்த்தீங்கன்னா டக்குன்னு வறுப்பட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா உளுந்தும் நல்லா செவந்து வறுப்பட்டு வந்திருக்கு. எல்லா செலவு பொருளும் நல்லா வறுப்பட்டிருக்கு. ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலை தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே வறுத்து வச்சுருந்த செலவு பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். உளுந்து, சீரகம், மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து கொர கொரன்னு ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பொடி பொடி போலிங்களா, அந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துங்களாங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய்யும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலை பருப்பு சேர்த்து அதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. கடலை பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சு வரணும். பெருங்காயத்தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ நல்லா சுவையாக இருக்கும். இந்த வெங்காயத்துக்கு கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா சுருங்க வதங்குற அளவுக்கு வதக்கணும். அதுக்கடையில் இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
இப்போ மஞ்சள் தூளோட பச்சை வாசனை போய் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு சாதம் எடுத்து வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். சாதம் ரொம்ப சூடாக இருக்கும்போது சேர்த்துற வேண்டாங்க, நல்லா ஆறி இருக்கணும். அதே மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த மாதிரி சாதம் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். சேர்த்துட்டு இந்த சாதத்து கூட நம்ம பொடிச்சு வச்சுருந்த பொடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. பொடி கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வெறும் பிளெயின் ரைஸ் மாதிரி இருக்கும். சேர்த்துட்டு இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. சாதம் உப்பு சேர்த்து வடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் உப்பு சேர்க்க அவசியம் இல்லை. நல்லா கிளறி விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிட்டு இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின மல்லி இலையோ இல்லை கருவேப்பிலையோ தூவிட்டு விருப்பப்பட்டால் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து லைட்டாக கிளறி இறக்கினீங்கன்னா சுவையான உளுந்து சாதம் ரெடி ஆயிருங்க. இது கூட வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த உளுந்து பொடி சாதத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் லஞ்ச் பாக்ஸ் காலியாக தாங்க வரும். அடுத்ததான் பிரியாணி சுவையிலே ரொம்ப சிம்பிளான lunch box recipe soya chunks rice செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். டேஸ்ட் அப்படியே பிரியாணி மாதிரியே இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக வெறும் நெய்லேயே கூட செய்யலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சியில் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இது வந்து பிரிஞ்சி ரைஸ் ஸ்டைலில் செய்ய போகிறோம். நான் அன்றைக்கி கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்குற டைமில் நம்ம இந்த ரைஸ்க்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சியை ஒரு மூணு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்காக நீங்கள் உங்கள் காரத்துக்கு அந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கிராம்பு ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இது குழந்தைகளுக்கு செய்யறதுனால காரம் ரொம்ப கம்மியாக தான் செய்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கிராம்பு சேர்த்துட்டு கூட ஒரே ஒரு ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இதோட பச்சை வாசனை போய் நல்லா நிறம் மாதிரி வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா அந்த பச்சை வாசனை போகும். அதே மாதிரி நல்லா நிறம் மாதிரி வரும். அப்போ தான் இந்த ரைஸ் நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா நிறம் மாறி நல்லா பச்சை வாசனை போய் வதங்கி வந்துருச்சு. அடுத்தது இது கூட சோயா சங்க்ஸ் ஒரு கப் எடுத்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு இந்த மாதிரி சாஃப்டாக ஊறி வர அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த மசாலாவோட நல்லா கலந்துற மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே இந்த சோயா சங்க்ஸுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நான் சொல்கிற மசாலா அளவு எல்லாமே அரை டம்ளர் ரைஸுக்கு அளவாக தாங்க. நீங்கள் கூட ரைஸ் சேர்க்கும் போது இந்த மசாலா எல்லாமே அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ரைஸ்க்கும் நம்ம சேர்க்குற மசாலாவுக்கும் ஈக்குவலாகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலாலாம் சோயா சங்க்ஸ் கூட நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிரேவியும் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப ட்ரையாக எடுத்துட்டிங்கன்னா நம்ம சாதம் போட்டு கிளறும் போது ரைஸ் தனியாக இந்த கிரேவி தனியாக இருக்கும். கிரேவி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது எடுத்திங்கன்னா நமக்கு சாதம் போட்டு கிளறும் போது நல்லா பிரியாணி மாதிரி நல்லா சுவையாக இருக்குங்க. சோயா சங்க்ஸும் நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்ததாக இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ரைஸ் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துருக்குறேங்க. ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். கூடவே இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு கலந்து எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்கன் கிரேவியில் இந்த ரைஸ் போட்டு பரட்டி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ சுவையாக இருக்கும். எப்போயுமே தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் இல்லாமல் ஒரு மாதிரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இது கூட ஆனியன் ரைத்தோவோ இல்லை உருளைக்கிழங்கு சிப்ஸை வச்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலரி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே பொடி இருக்கிற மல்லி இலையோ இல்லை கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா சுவையான சோயா சங்க்ஸ் ரைஸ் ரெடி ஆகிடும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. இந்த சோயா சங்க்ஸ் ரைஸ் ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் உங்கள் குட்டீஸ் என்ன சொல்கிறாங்கன்றதையும் ஃபீட்பேக்கில் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக குழந்தைகளோட ஆல் டைம் ஃபேவரட்டான சுவையான பொட்டேட்டோ ரைஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. சின்ன துண்டு பட்டையை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்க்கும் போது நிறைய குழந்தைங்க வெங்காயத்தை விரும்ப மாட்டாங்க, அதனால் அதை அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. ஸோ லஞ்ச் பாக்ஸுக்கு எப்பவுமே நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து கொடுத்தோம்னா ரைஸோட அப்படியே சேர்த்து சாப்பிட்ருவாங்க. ஸோ பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்து கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா செவக்க பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, இப்படி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு நாலு பல்லு பூண்டு இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். பூண்டு பிடிக்காத குழந்தைகளுக்கு நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு நாலு பல்லு பூண்டு இந்த மாதிரி தட்டி சேர்த்துருக்கேன். பூண்டு நல்லா செவக்க பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பூண்டோட பச்சை வாசனை சுத்தமாக இல்லாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க.
பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சிருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய பீசஸாக கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் நீங்கள் சேர்த்தோம்னா ரைஸ் சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய் ரைஸ் சாப்பிடும்போது அது கூட நாலஞ்சு பீசஸ் உருளைக்கிழங்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. சின்ன சின்ன பீசஸாக உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமா அந்த வெங்காயம் பூண்டோட நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கீங்க. காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். கூடவே இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கீங்க. மிளகாய் தூள் வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்க சாப்பிட்ற காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெண்டு குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்குற அளவுக்கு நான் இன்றைக்கி செய்கிறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து அந்த மசாலாவோட இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரணுங்க. இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமுக்கு லோ ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நல்லா வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்திருக்கீங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. பாருங்க, நம்ம சேர்த்துன எண்ணெயிலேயே அந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கும். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நான் இப்போ உங்களுக்கு உருளைக்கிழங்கு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா கலரி விட்டதுக்கு அப்புறமா நான் இது கூட முன்னாடியே ரைஸ் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க, அது இது கூட சேர்த்துருக்கேன். நான் இன்னைக்கு சாப்பாட்டு பொன்னி புழுங்கரிசி தாங்க சேர்த்துக்க போகிறேன். நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ரைஸ் தான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூட பாஸ்மதி அரிசியை உங்களுக்கு விருப்பப்பட்டதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பார்த்தா ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மதியம் லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கும்போது கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் தான் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா கலர் எடுத்துக்கலாங்க. அந்த உருளைக்கிழங்கு கூட இந்த ரைஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். அந்த மசாலா, அந்த உருளைக்கிழங்கு, இந்த ரைஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரைஸ் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே கலந்து எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா நல்லா பிரியாணி ஃப்ளேவரில் பொட்டேட்டோ ரைஸ் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சாதத்துக்கு உப்பு சேர்க்கலைங்க, அதனால இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதத்துக்கு உப்பு சேர்த்தீங்கன்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக இருக்கிற மல்லித்தலை தூவி நல்ல கலரை விட்டு எடுத்து லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்மாக லஞ்ச் பாக்ஸ் காலியாக தாங்க வரும். ஒன்று கூட மிஞ்சாது. குழந்தைங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. நீங்கள் இது கூட ஆனியன் ரைத்தா வச்சு கொடுத்தீங்கன்னா இனி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. லாஸ்ட்டாக ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் அப்படியே மேலே விட்டு லைட்டாக கலரை விட்டுட்டு மூடி வச்சு கொடுத்தீங்கன்னா நம்ம ஓப்பன் டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது அப்படியே பிரியாணியோட ஃப்ளேவரில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த பொட்டேட்டோ ரைஸ். கண்டிப்பாக இந்த பொட்டேட்டோ ரைஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை உங்கள் குழந்தைங்க ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரைஸாக நம்ம பார்க்க போகிறது கேரட் ரைஸுங்க. கேரட் ரைஸும் பார்த்தீங்கன்னா நான் இது கூட முட்டை சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டை வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் கேரட் மட்டும் சேர்த்து செஞ்சிங்கனாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கி இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே பத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் எப்பவுமே நல்லா செவக்க சுருங்க வதக்கும் போது பார்த்தீங்கன்னா ரைஸோட சேர்த்து கலரும் போது வெங்காயம் தனியாக ரைஸ் தனியாக தெரியாது. அப்போ குழந்தைங்க வெங்காயத்தை ஒதுக்காம அப்படியே சாப்பிட்ருவாங்க. இது கூட காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீரி சேர்த்துருக்கீங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் அதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு கேரட் துருவல் சேர்த்துக்கலாங்க. கேரட் துருவலும் இந்த வெங்காயத்து கூட நல்லா கலந்துற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கேரட் துருவல் நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த கேரட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த கேரட் சேர்த்துனதுக்கு அப்புறமா உப்பு, கரம் மசாலா, மஞ்சள் தூள் மூணு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கேரட்டை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம துருவி தான் சேர்த்துருக்கோம், அதனால சீக்கிரமாக வெந்துருங்க. தண்ணி எதுவும் எல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம இந்த வெங்காயத்தை விட தண்ணியிலே சரியானதாக இருக்கும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட கேரட் நல்லா நிறம் மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா அடுத்து இது கூட நான் ஒரு முட்டை எடுத்து உடச்சி சேர்த்துக்கிறேங்க. இந்த முட்டை சேர்க்கறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் முட்டை சேர்த்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஹெல்த்தியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டை பிடிக்காத குழந்தைகளும் நீங்கள் இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரும் கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த கேரட்டோட அந்த முட்டையை நல்லா கலந்து விட்டுருங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே கலந்து எடுத்தீங்கன்னா இந்த கேரட் துருவல் மாதிரி இந்த முட்டையும் நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. இந்த முட்டையோட வாசனை கொஞ்சம் கூட இந்த ரைஸில் இருக்காதுங்க. இந்த கேரட்டோட நல்லா கலந்து எடுத்து இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேரட் ரைஸோட ஃப்ளேவர் தான் இருக்கும். அந்த முட்டையோட வாடையே தெரியாது. குழந்தைகளுக்கு முட்டை சாப்பிட்றதுன்னு தெரியாமே கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட வேக வச்சிருந்த ரைஸ் கூட சேர்த்துக்கலாங்க. ரைஸ் நல்லா உதிரி உதிரி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு சாப்பாட்டு ரைஸ் தாங்க, பொன்னி புழுங்குற அரிசி தான் வேக வச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் இது கூட பாஸ்மதி அரிசியோ இல்லை ஜீரக சம்பாவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு சேர்த்துக்கலாம். இந்த ரைஸ் சேர்த்துனதுக்கு அப்புறமா நல்லா கலரி விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சிருந்த அந்த முட்டை கேரட் மசாலா அந்த ரைஸோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக இதுக்கு மேலே பொடியாக நடக்கிற மல்லித்தலை தூவி டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைய கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்கங்க.
இது கூட நீங்கள் ஆனியன் ரைத்தை வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்ததாக ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான பச்சை பயிர் சாதம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க.
பச்சை பயிர் சாதம் செய்யறதுக்காக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி ஒன்றரை டம்ளரும் பச்சை பயிர் ஒரு அரை டம்ளரும் எடுத்துகிட்டு இதை நல்லா ஊற வச்சுருக்கேங்க. ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா இதில் கிட்டத்தட்ட ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கும் பச்சை பயிரும் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ரெண்டு மூணு டைம் கழிஞ்சு இதை ஊற வச்சுருக்கேங்க. தண்ணி கணக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் பயிருக்குன்னு தனியாக தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அரிசிக்கு நீங்கள் சாதம் வடிக்க எவ்வளோ அரிசிக்கு தண்ணி சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துனா போதும். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்ப்பேன். இன்றைக்கி அந்த கணக்கில் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா போதும். அது ஊறிட்டுருக்கிற டைமில் ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லை கடலெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ரெண்டும் இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் பாதி ரெண்டும் சேர்த்து செய்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்து செய்யல நல்ல சுவையாக இருக்கும். இல்லை பெரிய வெங்காயம் மட்டுமே கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் இந்த ரெண்டு வெங்காயமும் சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக தான் இருக்கும். கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நிறம் மாறி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நல்ல பெரிய பல்லு பூண்டை ஒரு பத்து பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து விழுதா பேஸ்ட்டாக சேர்க்கிறத விட இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்க்கும் போது நல்லா மணமாகவும் இந்த பச்சை பயிர் சாதம் நல்லா சுவையாகவும் இருக்குங்க. இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட ரெண்டு வரமிளகா ரெண்டாக கீறி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நாட்டு தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மற்ற மசாலா எல்லாமே சேர்க்கணும். இப்போ இந்த பச்சை பயிர் சாதத்துக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. நீங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூளோட பச்சை வாசனை போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க.
ரெண்டு நிமிஷம் கழித்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த அரிசியை மட்டும் இது கூட சேர்த்துக்கணும். முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஊற வச்சுருந்த அரிசியை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த மசாலாவோட அந்த அரிசி நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இது மாதிரி சமம் படுத்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுறலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம ஊற வச்சுருந்த தண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நீங்கள் சாதத்துக்கு எப்பவும் சேர்க்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தனோம்னா போதும். சேர்த்துட்டு இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. காரம் பத்தலைன்னா ரெண்டு வரமிளகாய் கிள்ளியும் சேர்த்துக்கலாம், இல்லை சாம்பார் மிளகாய் தூள் கூடவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குனா மல்லி இலை மல்லி இலை நல்லா தாராளமாகவே நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக சுவையாக இருக்கும். மல்லி இலை சேர்த்துனதுக்கப்புறமா லைட்டாக கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டும் பார்க்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான பச்சை பயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் இது கூட தயிர் வச்சு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், வடகம், சிம்பிளாக ஒரு ஊறுகாய் இருந்தால் கூட போதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த அஞ்சு வகையான சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸை மண்டேலேருந்து ஃப்ரைடே முடிக்கும் உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை ஃபீட்பேக்காக மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.